வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையே கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம். இந்த வாழ்க்கையே ரொம்ப அழகானது. இந்த வாழ்க்கையை இன்னும் மேலும் மேலும் அழகுபடுத்தணும் அப்படின்னா ஒரு சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றினா இன்னும் நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக அமையும். நம்மளோட எதிர்காலத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் கரெக்டாக அந்தந்த பாயிண்ட்லாம் நம்ம அதை தவற விட்டுருப்போம். ஸோ அதை ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி ரீகேப் பண்ணால் நான் கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. சின்ன வயசுலேருந்தே நம்ம அம்மா அப்பாவும் இருக்கட்டும், ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இதை நமக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து நம்ம காது பட கேட்டு தான் வளர்ந்துருப்போம். ஆனால் நமக்குன்னு வரும்போது அதை கட்டாயம் நம்ம ஃபாலோ பண்ணாமல் தான் இருந்திருப்போம், இருந்துகிட்ருக்கோம். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம் இல்லையா? அதனால தான் எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் தொடர்ந்து 21 நாட்கள் செஞ்சோம்னா அது நம்மளே அறியாமல் நாம் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம இன்ன வரையும் ஃபாலோ பண்ணல அப்படின்னாலும் இனிமேல் ஆரம்பித்தோம்னா ப்ராப்பர்லி ஒரு 21 டேஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்மளே நினச்சாலும் அதுலேருந்து நம்மளால் மாற முடியாது, மீண்டு வர முடியாது. சரி வாங்க, ரொம்பவே ஈஸியான விஷயம் தான்.
ஒன்றும் இல்லைங்க, அது என்ன
காலைல சீக்கிரம் எழுந்திருக்கணும். ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க பழக்கத்தை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். எல்லாருமே பசங்களை ஸ்கூலில் அனுப்ப காலைல 5 மணி 4 மணிக்குன்னு எழுந்து தானே ஆகணும். அப்புறம் டிஃபன் செஞ்சு கொடுக்கணும், லஞ்ச் செஞ்சு கொடுக்கணும். அதனால் சீக்கிரம் எழுந்து தானே ஆகணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். கட்டாயம் நம்ம எழுந்திருக்கிறோம், சரி, நம்மளோட சந்ததிகளுக்கு அதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் இல்லையா? நம்மளோட பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்தாருன்னா அடுத்து அவங்க பிள்ளைங்களுக்கு அப்படியே அது அப்படியே தொன்று தொட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம எழுந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த 10th 12th படிக்கிற பிள்ளைங்க மட்டும் ஸ்டடி பண்ணுறதுக்காக காலைல எழுந்துச்சி படித்தா மட்டும் போதாது, மற்ற பசங்களையும் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்து பழக்கிற பழக்கத்தை சொல்லிக் கொடுத்து நம்ம வளர்க்கணும். கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், அப்புறம் எழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கே அது பழகிடும். அவங்களே அறியாமல் அந்த டைம் வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். அதனால் காலையிலே சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம், நம்மளோட குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், எழுந்ததுமே exercise கட்டாயம் பண்ணணுங்க. அது குடும்ப பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம தான் ஃபுல் டே வேலை தானே செஞ்சிகிட்டு இருக்கோம், நமக்கு எதுக்கு exercise அப்படின்னு மட்டும் நினைக்கவே கூடாது. நம்ம வேலை செய்கிறதும் எக்ஸசைஸும் ஒன்றா இருக்கவே இருக்காது. அதுக்குன்னு ஒரு 1/2 அன் ஹவராவது நீங்கள் ஒதுக்கி கட்டாயம் உடற்பயிற்சி செஞ்சு தான் ஆகணும். செஞ்சால் மட்டும்தான் நம்மளோட ஃபிசிக்கும் சரி, நம்மளை மென்டலி ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். ஸோ கம்பல்சரி எல்லாருமே காலைல எழுந்த உடனே ஒரு 1/2 அன் ஹவர் exercise பண்ண மறக்கக்கூடாது. கட்டாயம் exercise பண்ணுங்கள். பசங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து வளங்க. ஏன்னா நிறைய குடும்ப பெண்மணிகள் வந்து எனக்கு exercise பண்ண டைமே கிடைக்கிறதில்ல, சமைக்கிறது வீட்டு வேலை அப்படியே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சா எப்படி இருந்தாலும் நேரத்தை நம்ம கண்டிப்பாக எடுத்து மீட்டெடுத்து அதுலேருந்து கட்டுறதில்ல, அவ்வளோதான்.
அந்த விஷயங்களை நம்ம ஆர்வம்.
எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் டிவி இங்கே ஹாலில் ஓடிட்டு இருந்தாலும் கிச்சனில் சீரியல் சவுண்டை கேட்டுக்கிட்டே வேலை பார்க்குறவங்களாம் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். அதில் இருக்கிற ஆர்வம் நம்மளோட உடம்ப நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக டைமை நம்மளாக மீட்டெடுத்து அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சி நம்ம கட்டாயம் கொடுத்தாலே நம்மளோட உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கட்டாயம் காலைல சீக்கிரம் எழுந்து பழகுங்க. எழுந்ததுமே exercise கட்டாயம் மறக்காமல் பண்ணுங்கள். டைம் கிடைக்கலன்னு சொல்லவே சொல்லாது. மற்றவங்க மேலே நிறைய பாசத்தை காட்டுங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பாசம்னா என்னங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் டைம் கிடைச்சாலே விளையாடுறத கூட மறந்துட்டாங்க, செல்லில் கேம் விளையாண்டுட்டு உட்காந்துருக்காங்க.
எல்லாருமே எல்லார் மேலேயும் அன்பை காட்டுங்க. இதனால் என்ன இருக்குது? காசா பணமா? பாசத்தை இன்னொருத்தவங்க மேலே கொடுக்கறதாலையோ இல்லை அவங்கள்ட்டேருந்து நம்ம வாங்குறதாலையோ மகிழ்ச்சி தானே. அதனால் ஏன் நம்ம இவங்கள்ட்ட போய் பேசணும், ஏன் இவங்க அவங்க பேசலை நம்ம மட்டும் ஏன் பேசணும் அப்படின்லாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. எல்லார் கூடயும் பாசமாக இருந்துக்குங்க. ரொம்ப உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ அளவுக்கு அன்பை கொட்டி கொடுங்க எல்லாருக்கும். அவங்க பேசலை நான் பேச மாட்டேன், அவங்களுக்கு அவ்வளோ இருக்கும்போது நான் மட்டும் ஏன் பேசணும், நான் என்னாலலாம் பேச முடியாது அப்படின்லாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்மளும் அதே மாதிரியே இருந்துட்டு அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால் எல்லார் மேலேயும் பாசமாக இருங்க, எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுங்க. இந்த வாழ்கிற வாழ்க்கையே கொஞ்சம் காலம்தான். யார் எப்போ இருப்போம், யார் எப்போ இல்லாமல் போவோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். எல்லார் மேலேயும் பாசமாக இருங்க. பாசத்தை அன்பை கொடுங்க, அன்பை வாங்குங்க. அதனால் தயவு செஞ்சு அவங்க பேசலை நம்மளும் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப பிடிவாதத்தனமாக இருக்காதீங்க. எல்லார் மேலேயும் அன்பாக இருங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. ஏன் நம்ம நம்ம வேலையை பார்த்தா போதும், நாம் உண்டு நம்ம வேலை உண்டு இருந்துன்னு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு பழகுனா தான் நம்மளை பார்த்து வளர்கிற நம்ம பிள்ளைங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மையை அவங்களும் வளர்த்துக்குவாங்க. நம்மளே அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம குழந்தைங்களும் நம்ம அம்மா அப்பாவை பார்த்து தானே அவங்களும் வளர்றாங்க. ஸோ நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கணும், நம்மளும் இப்படி ஏன் நமக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு அவங்களுக்குள்ளே சின்ன வயசுலேயே வந்துடும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி பழகுங்க, மற்றவங்கள்ட்ட பாசம் காட்டுங்க. எதுக்குமே வந்துட்டு பிடிவாத குணம் பிடிக்காதீங்க. எல்லார் மேலேயும் அன்பு காட்டுங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள். இதுவே உங்களோட வாழ்க்கையை இன்னும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கோங்க. அதையே பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து வளங்க. நம்மளோட பிள்ளைங்களுக்கும் நல்லபடியாக இருக்கணும், நல்லதை செய்யணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், நல்ல பிள்ளையாக வளரணும், மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளங்க. நம்ம கூட இருக்கிறவங்களையும் ரொம்ப நல்லவங்களாக தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. எப்படிங்க தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். சொல்லியிருப்பாங்க இல்லையா, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்ட்டு. ஸோ நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம நல்ல விதமாக வச்சுக்கிட்டா தான் அவங்க மூலியமாக தான் நம்மளே பிரதிபலிப்போம். ஸோ நம்ம கூட இருக்கிறவங்களே நல்லவங்களா இல்லைன்னா அவங்க அப்படி தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க கூடயே நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவங்களும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பாங்க. அவங்க நினைக்கிறதால நமக்கு என்னங்க நட்டம், அவங்க நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம நம்ம மனசாட்சிக்கு சரியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் எதுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும்? நம்ம கூட இருக்கிறவங்கள நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருந்தால் அதோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு கிடைச்சா போதும் இல்லையா? ஸோ தவறான ஒருத்தவங்கள நம்ம கூட வச்சுக்கிட்டு இருக்கிறதால நம்மளும் பாதிக்கப்படலாம். நாளைக்கு நமக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம் இல்லையா அவங்க மூலியமாக. அதனால் நம்ம கூட இருக்கிறவங்களையும் நல்லபடியாக பழக்க வழக்கம், நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களை மட்டும் நம்ம கூட வச்சுக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எது யோசித்தாலும் ரொம்ப பெரிய மனப்பான்மையாக, பரந்த மனப்பான்மையாக யோசிக்க கற்றுக்கோங்க. இருக்கிறத வச்சு தான் வாழணும். ஏன்னா கண்டிப்பாக ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, சாப்பிட சாப்பாடு, இது மூணுமே இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இருக்கிறத வச்சு தான் வாழணும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது இல்லையா? அடுத்தவங்கள பார்த்து போகாமல் நம்மளால் என்ன முடியுமோ, அதே சமயம் நம்மளால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டம் போட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்காம நம்மளால் இதுவும் முடியும், கண்டிப்பாக இதை நம்மளால் செய்ய முடியும், இப்போ இல்லைனாலும் இப்போ கொஞ்சம் நடக்கலை, கொஞ்சம் லேட்டாகும், கண்டிப்பாக இது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கிட்டு எல்லாருமே உழைக்க ஆரம்பிங்க. ரொம்ப உழைங்க. உழைக்கணும் உழைக்கணுங்கிறதுக்காக உடம்புக்கும் மனசுக்கும் நேரமே கொடுக்காம உழைக்கக்கூடாது. கண்டிப்பாக உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் சரி அவங்களுக்கு உண்டான நேரத்தை நம்ம கட்டாயம் செலவழிக்கணும். செலவழிச்சிட்டு மீதி நேரம் உழைச்சி நம்மளால் என்ன முடியுமோ ரொம்ப உயர்வாக நம்மளால் இது முடிக்கணும். கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, கட்டாயம் வாங்கிடலாம், நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான லட்சிய பாதையில் நம்ம பயணிக்கணும். அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அதை வாங்கிட்டான், அவங்க இதை வாங்கிட்டாங்க, நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மனசு உருவாகிடக்கூடாது. நம்மளோட நிம்மதியை நாமளே கெடுத்துக்கக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து நம்ம யோசிக்கணும், அது பொறாமையாக யோசிக்கக்கூடாது. நல்ல விஷயமா தான் நம்ம மனசுக்குள்ளே நம்ம பதிய வச்சுக்கணும். அவங்க அதை செஞ்சுட்டாங்க, நம்மளும் அவங்கள மாதிரி ஒரு நாள் செய்யணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுக்கணும். அவங்க அதை வாங்கிட்டாங்க, நம்மளால் முடியலையே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்மளோட நிம்மதி கெட்டு போய் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் ஒழுங்காக பார்த்துக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் அடுத்தவங்களை பார்த்து யோசிக்கிறீங்க அப்படின்னா அதை நல்ல விதமாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர தவறான விதத்தில் எதுக்குமே எடுத்துக்கக்கூடாது. அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லபடியாக சந்தோஷமாக ரொம்ப பெருசாக யோசிங்க, நல்லபடியாக இருங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்க பேசுகிறத தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. ஒரு சில பேரெல்லாம் நானே பார்த்துருக்கேன். அவங்க ஒரு விஷயம் நம்மள்ட்ட ஒருத்தவங்க ரொம்ப துவண்டு போய் நம்மள்ட்ட ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா கட்டாயம் அந்த நேரம் அதை நம்ம காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சு, நம்மளால் காசு பணமோ எதுவுமே கொடுத்து உதவ முடியலனாலும் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு துவண்டு விழுந்து ஒருத்தவங்களுக்கு ரொம்ப துன்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய நம்ம பேசக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் அவங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தை ஏற்படுத்தும், ஒரு ஆறுதல் கிடைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதை நம்மள்ட்ட சொல்லணும்னு எந்தவித அவசியமும் கிடையாதே, ஏன் நம்மள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க? நம்மக்கிட்ட சொல்கிறதால அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது. நம்ம ஒன்றும் எதையும் தூக்கி கொடுத்துட போகிறதில்ல. அவங்க சொல்கிற விஷயத்த கேட்டுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சரியாகிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறதால நமக்கு என்ன நஷ்டமாயிட போகுது? நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வெறும் வார்த்தை தான். நமக்கு கேட்குற அவங்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கிற அவங்களுக்கு ஒரு பெரிய மலையவே தூக்கின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அதை சொல்கிறத கூட சரியாக காதில் வாங்காமல் மற்றவங்கள்ட்ட போய் அவள் இப்படி சொன்னா அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் ஒரு பெரிய விமர்சனமாக பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சொல்கிறவங்களுக்கு ஆறுதலாக அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, விடு, பார்த்துக்கலாம், சரியாகிடும், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற ஆறுதல் வார்த்தையை பேசி பழகுங்க. அவங்க பேசுகிறத ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேளுங்க. சில பேர் பேச வரும்போது அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்க பேசுகிற பேச்சை கேட்டுட்டு அவங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. உங்களால் பணமாகவோ பொருளாவோ கொடுத்து உதவ முடியலனாலும் கண்டிப்பாக வார்த்தைன்னு ஒன்று கடவுள் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலியமாக நல்ல வார்த்தைகளை பேசி அவங்கள நல்லாவே ஆறுதல் படுத்தலாம், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கலாம். அதனால் மற்றவங்க பேசுகிறத காது கொடுத்து கேளுங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க பழகுங்க. அண்ட் கடைசி, கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிங்க.
ரொம்ப இப்போ உள்ள இப்போ வாழ்க்கை சூழலில் எல்லாருமே வந்துட்டு இந்த தண்ணிங்கிறத குடிக்கிற விஷயத்த மறந்துடுறோம். கண்டிப்பாக நானுமே அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ கொஞ்ச நாளாக தான் அதை நான் கடைபிடிச்சிட்ருக்கேன். நீங்களுமே அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. தண்ணி நிறையா நம்மளோட உடம்புக்கு தேவையான தண்ணியை ஒரு நாளைக்கு கட்டாயம் கொடுத்துருங்க. டெய்லி தண்ணி எடுத்துக்கோங்க உடம்புக்கு. அப்போ தான் நம்மளோட உடம்பும் சரி மனசும் சரி ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். மற்ற எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நம்மளோட உடம்பு நல்லா இருந்தால் தான், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், சரியா? அதனால் நம்ம உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மற்ற நம்ம குடும்பத்துலேயும் சரி வேலையிலையும் சரி எல்லா விஷயங்கள்லையும் நம்மளால் கவனம் செலுத்த முடியும். நம்ம உடம்பே நல்லா இல்லைங்கும்போது வேறு எதுலேயும் நம்மளால் கவனம் செலுத்த முடியாது. அதனால் நம்மளோட உடம்பு நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய தண்ணி குடிங்க, நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அது நம்மளோட உடம்பையும் சரி மனசையும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கும். நம்ம கூட இருக்கிறவங்களையும் ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்கிறதுக்கு நமக்கு உதவி பண்ணும். நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக கடைபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.